மீதொட்டமுல்லவில் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வீடுகளை கையளிக்கும் நடவடிக்கை இன்று மாலை ஆரம்பமானது.
அனர்த்த முகாமைத்துவ அமைச்சில் இந்த வீடுகளுக்கான உறுதிப்பத்திரங்கள் ஜனாதிபதி தலைமையில் வழங்கப்பட்டன. இதன்போது பாதிக்கப்பட்ட முப்பது பேருக்கான புதிய வீடுகள் கையளிக்கப்பட்டன. வீடுகளை இழந்த தொன்னூற்றி எட்டு பேருக்கு வீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் தற்போது மேற்கொண்டு வருவதுடன் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஊடாக நிர்மாணிக்கப்படும் கொலனாவை சாலமுல்ல லக்ஸத வீட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த வீடுகள் வழங்கப்படுகின்றன.
ඇත්ත වශයෙන්ම
மிக விரைவில் பெற்றுக் கொடுத்தமையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
මේ ඉතාම ඉක්මනින් ලබා දීම සම්බන්ධ.
ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த சாவியை கையில் எடுக்கும் போது ஒன்று மட்டும் நினைவுக்கு வருகின்றது. இழந்த எங்களுடைய வீட்டினை திருப்பி பெற்றுக் கொண்டுள்ளோம்.
வீடு கிடைத்தமை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். எனினும் அந்த இடத்தில் இன்னும் பலர் இருக்கின்றனர். மீத்தோட்டமுல்ல நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் மீண்டும் கூட்டம் ஒன்று அனர்த்த முகாமைத்துவ அமைச்சில் இன்று நடைபெற்றது. திண்மக்கழிவு முகாமைத்துவம் தொடர்பில் மத்திய அதிகார சபையொன்றுக்கு அதிகாரத்தை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அதிகாரிகளுக்கு இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார்.
ඝනඅපද්‍රව්‍ය සම්බන්ධයෙන් කැලි කසල පිළිබඳව තියෙන
திண்மக் கழிவுகள் தொடர்பில் தற்போதுள்ள பிரச்சினையை தீர்ப்பதற்கு நாம் தொடர் நடவடிக்கை ஒன்றுக்கு செல்ல வேண்டும். அமைச்சர்கள், அதிகாரிகள் ஆகியோரின் கருத்துக்களுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். புதிய நிறுவனம் ஒன்றை நிறுவுவது தொடர்பான சட்ட ரீதியான பிரச்சினைகள் காணப்படுகின்றன. புதிய சட்டங்களை தயாரிக்க வேண்டும். இந்த திட்டங்கள் தொடர்பில் ஒவ்வொரு வாரமும் நாம் கலந்துரையாடுவோம். காலையில் ஒரு மணித்தியாலம் நாம் நிச்சயமாக சந்தித்து முதற்கட்ட செயற்பாடுகளை முன்னெடுப்போம். இரண்டு மூன்று மாதங்களுக்கு இவ்வாறு செயற்பட உள்ளோம். தேவையான நிறுவனங்கள், அமைச்சர்கள், அதிகாரிகளை வரவழையுங்கள். அடுத்த வாரம் முதல் நாம் இதனை ஆரம்பிப்போம்.
අපි ලබන සතියේ ඉඳන් ඒක පටන් ගනිමු.